அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா, நான் சொல்கிறேன் அது மாதிரி சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் கமா துஹிப்புஹு வ தரல்லா அதத மா துஹிப்பு வ தரல்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா அலி சையதுனா முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் கமா துஹிப்பு வ தரல்லா அதத மா துஹிப்பு வ தரல்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா அலி சையதுனா முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் கமா துஹிப்புஹு வ தரல்லா அதத மா துஹிப்பு வ தரல்லா. மூன்று தடவை அல்ஹம்து சூரா பிஸ்மியோட. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். ஸிராத்துல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மக்தூபி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கய்ரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன். பன்னிரண்டு தடவை குல் ஹுவல்லாஹு அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹ். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். வலம் யூலத் வலம் யகுன். மீண்டும் மூணு ஸலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் கமா துஹிப்பு வ தரல்லா அதத மா துஹிப்பு வ தரல்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் கமா துஹிப்பு வ தரல்லா அதத மா துஹிப்பு வ தரல்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா அலி சையதுனா முபாரக் கமா துஹிப்பு வ தரல்லா அதத மா. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய ஆயாத்துகளை, ஔராதுகளை, ஸலவாத்துகளை எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயா. அவர்களின் அகல பைத்துகளின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயா. அவருடைய மனைவியர்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயா. அவருடைய சஹாபிகளின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயா. எங்களுடைய உன்னுடைய மார்க்கத்தை உலகமெல்லாம் சொன்ன எங்கள் நாதாக்களான வலிமார்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயா. எங்களுடைய தரீகாக்களினுடைய ஷேகுமார்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயா. எங்களுடைய ஷேகுனா அல்லாமா அஹமது கபீர் ரஹமத்துல்லா அலைஹினுடைய தர்பாரில் சேர்த்து வைப்பாயா. அல்லாஹ் அந்த பெரியார்கள் நாதாக்கள் நபிமார்களின் பொருட்டால் எங்கள் வாழ்க்கை விசேஷமாக்குவாயாக. ஹைர் பரக்கத்தின் வாசலை திறந்து வைப்பாயாக. நஷ்டங்கள் அவமானங்கள் இழிவுகளின் வாசலை அடைப்பாயாக. எதிரிகள் சூழ்ச்சிகளில் இருந்து பாதுகாப்பாயாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லைட்டை மட்டும் கொஞ்சம் அணைச்சி விட்டுருங்க, யாராவது ஃபேன் ஓட லைட்டை மட்டும். இலாஹ இல்லல்லாஹ் முதல்ல முதல்ல லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொன்னால் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, என் தேவையை பூர்த்தி செய்வது அல்லாஹ் தான். லா இலாஹ இல்லல்லாஹ்னா என் தேவைகளை பூர்த்தி செய்வது அல்லாஹ் தான். ஏன்னா தேவைங்கிறது இன்னைக்கு நிறைய இருக்குது. அல்லாஹ்வை தவிர யாராலும் நம்ம தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அப்போ அதை நியத்து வைக்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம சொல்லும்போது அல்லாஹ்வுடைய அரிசில் ஒரு தூண் இருக்கும். அந்த தூண் கொஞ்சம் அசையுமா? அல்லாஹ் கேட்பான், ஏன் அசைகிறாய்? ரப்பே, உன் அடியான் பூமியில் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டான், அவனை நீ மன்னிக்கணுமே, அதுக்காக அசைந்தேன். அல்லாஹ் சொல்லுவானா, உனக்கு புரியாதா? அவனை மன்னிக்கணும்னு நான் ஆசைப்பட்டு தான் அவன் நாவல லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வச்சேன்பா. அவனை நான் மன்னிக்கணும், அதனால தான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வச்சேன். அவ்வளோ விசேஷமான திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் لا معبود إلا الله. لا إله إلا الله. لا محبوب إلا الله. لا إله إلا الله. لا مطلوب إلا الله. لا إله إلا الله. لا موجود إلا الله. لا إله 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 إلا الله. لا إله. سيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. سيدنا இல்லல்லா. இல்லல்லான்னு சொன்னா அல்லாஹ் தான் இருக்கிறான்னு அர்த்தம். இல்லல்லா, என் இதயத்தில் அல்லாஹ் தான் இருக்கிறான். என் மனைவி மேல பிரியம் உண்டு, என் பிள்ளைகள் மீது பாசம் உண்டு, என் பெற்றோர்களுக்காக நான் எல்லா பாக்கியமும் செய்ய தயார், நண்பர்கள் மீது நேசம் வைத்திருக்கிறேன். ஆனால் என் கல்பில் அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான், வேறு யாரும் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளை இல்லை, பெற்றோர் இல்லை, என் ஆசையும் பொருளும் என் இதயத்தில் இல்லை. இல்லல்லா, அல்லாஹ் தான் இதயத்தில் இருக்கிறான் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இல்லல்லா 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 இல்லல்லா.
இல்லல்லாஹ் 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 இல்லல்லாஹ். அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹு அல்லாங்கிறது அவனுடைய பேர். இதுக்கு பேர் இஸ்முதாத். எங்களோட பையத்தாரவங்களுக்கு இன்னைக்கு உலகத்தில் லட்சோப லட்ச மக்கள் செய்கிறதுக்கு அல்லாஹு அல்லாஹ். அல்லாஹு அல்லாங்கிற வார்த்தை சொல்ல சொல்ல நம்ம இதயம் ஒளிமயமாக மாறும், முகம் பிரகாசமாகும், முகம் பிரகாசம். அல்லாவே பிரியப்படுகிற ஒரு திக்ர் அல்லாஹு அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு அல்லான்னு சொல்கிறவர் இந்த உலகில் இருக்கிற வரையிலும் உலகத்தை கூட அல்லாஹ் அழிக்க மாட்டான், உலகமே அழியாது. அப்ப நீ ஓதினால் உனக்கு சீக்கிரமா மௌத்தே வராதுங்கிறான். நீண்ட ஆயுள் வாழ்வதற்கு அல்லாஹு அல்லாஹ். அதனால தான் அந்த திக்கரை எல்லாத்துக்கும் பையத்தான் ஒன்று நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்துருவோம். இங்கே ஓதிட்டு இருக்கிறாங்க லட்சம் லட்சம் மக்கள். அந்த உணர்வோடு அல்லாஹு அல்லான்னு அவன் சந்தோஷப்படுகிறான்ங்கிற எண்ணத்தோடு அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு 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 அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹ். உருக்கமாக ஒரு தடவை. ஏன்னா அல்லாஹ்வை பொறுத்தவரையில் அவனை கெஞ்சுவதை பிரியப்படுறான். உருக்கமாக கேட்டால் அவன் நம்ம அணைச்சிக்கொள்றாங்கிறான். ஒரு குழந்தை தாய் அம்மா அம்மான்னு ரெண்டு தடவை கூப்பிட்டு அந்த பிள்ளைய அணைச்சிக்கிடுவாங்க, நெஞ்சோடு அணைப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க. அந்த பிள்ளைக்கு என்ன தேவைன்னு தாய்க்கு தெரியும். பசின்னா பாலை கொடுப்பாங்க. இல்லை இது பசி இல்லை, வயிற்றுல எண்ணெயை தடுவாங்க. ஏதோ வயிற்றுல வலி இருக்கு போல, எனக்கு ஆயிரம் தேவை இருக்குது. அல்லாஹ் அல்லான்னு ஒத்த வார்த்தையில் கெஞ்சி கருணையோடு உருக்கத்தோடு கூப்பிட்டா என் தேவையெல்லாம் நான் சொல்ல வேண்டாம், அது என்னென்னான்னு பார்த்து அவனே தீர்த்து வச்சிருவான். அந்த உருக்கமாக அல்லாஹ் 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 அல்லாஹ்.
அல்லாஹ் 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 ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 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 அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி. ரொம்ப புனிதமான நேரம், உலமாக்களுடைய கவலை, உலமாக்களுடைய பெரிய அக்கறை. இப்படி ஒரு மஜ்லிஸ் இங்கே எல்லாரும் கூடி அல்லாஹ்வோடு பேசினோம், அவனிடத்தில் உரையாடினோம், அவனை அழைத்தோம். துவா துவா உருக்கமாகும் கண்ணீரோடு. கண்ணீர் வராவிட்டால் கண்ணீர் வருவதைப் போல அழுகுங்கள், அழாவிட்டால் அழுவதை போல் மாறுங்கள். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை சார்ந்து நம்ம தேவைகளை மனசில் வைப்போம், அல்லாஹ்ட்ட கேட்போம். அல்லாஹ் நிச்சயமாக கொடுக்க காத்திருக்கிறான். அல்லாஹ் கபூல் செய்வானா. கீழே.